Okay, right, your time start now. தற்சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் லாரி சர்வீஸ் உரிமையாளர் அவரது கிரீஸ் காளை.
அந்த காளையை அடக்குவதற்கு வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
காளையர்களும் சிறந்த வீரர்கள்.
அண்ணா கொஞ்சம் புது மாடு, கொஞ்சம் கவனமா ஆடுங்க. கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் ஆடணும். அண்ணா சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடைக்காட்டூர் கருப்பு கல்யாணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை காளையர்களுக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் லாரி சர்வீஸ் உரிமையாளர் அவரது கிரீஸ் காளை. அந்த காளை அடக்கிய தீர்வோன் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
காளையர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை காளையர்களுக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க மீனாட்சிபுரம் மண்ணுதா எங்க ஊரு. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
டேய் தம்பி, டேய் தம்பி அழகுவாண்டி, ஏன் என்ன
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உங்களது கரவோசை
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை புகழ்
நிலை நாட்டிட. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது மாடுபிடி வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மண் கிளறும் இரு கொம்புகளா, மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் லாரி சர்வீஸ் உரிமையாளர் அவரது கிரீஸ் காலை.
அந்த காலை என்னை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா, பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
பலவிழி ஓட்டமா,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் வல்லை தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி கனியை தன்வசம் இழுத்து எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி கனியை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவீலி ஆட்டமா, காலையும் சிறந்த காலை,
பலவிழி ஓட்டமா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா,
இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை இந்த மீனாட்சிபுரம் மக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டின் உரிமையாளர்கள் ஊட்டிய ஊக்கமா, இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என வந்த வீரர்களின் ஏக்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறி உள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
அதுதான் நம் மஞ்சு விரட்டாம்.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன வணக்குது.
புண்ணிய பூமியான மீனாட்சிபுரத்திலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்க ஊக்க அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி கனியை எட்டி பறிக்கிற காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா?
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், காளையை உற்சாகப்படுத்த நெருங்கி விட்டன.
கைதட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
கைதட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சிறப்பாக விளையாடிய காலை உரிமையாளருக்கு.